ஜென்மார்ட் வாடிக்கையாளர் ஃபர்னிச்சர் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் ஷோரூம் மாபெரும் பரிசு குலுக்கல் திருவிழாவில் சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த கெங்கவல்லி தாலுகாவை சேர்ந்த பூபதி என்கிறவர் வந்து நம்மிடம் வந்து குலுக்கல் சீட் போட்டாங்க. இதில் வந்து அவரோட நம்பர் பார்த்தீங்கன்னா 4656. அவர் வந்து 15 மாதம் கட்டி 15,000 ரூபாய் கட்டியிருக்காரு. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 23,000 ரூபாய் மதிப்புள்ள ஒரு 3 டோர் பீரோல் வந்து அவருக்கு வந்து குலுக்கல் ப்ரைஸாக விழுந்திருக்கு. அதை பற்றி உங்களோட கருத்து என்ன? நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க இந்த பீரோல் வாங்கினது?
பரவாயில்ல.
இதை பற்றி உங்களோட ஐடியா ஏதாவது சொல்லுங்கள்.
ஏதோ போட்ட பணத்துக்கு ஒன்றும் சலுப்பு இல்லாத போட்டுருக்காங்க.
இதை பற்றி நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க?
நிறைய பேர்த்துக்கு
இன்னும் நிறையா பேர்த்துக்கு தான் கற்றுக் கொடுக்குறேன். போட்டதுக்கு பரவாயில்ல, கொடுக்குறாங்க.
சொல்லி டெவலப் பண்ணணும்
நீங்களும் போட்டிங்கன்னா வாங்கிக்கலாம்னு சொல்கிறேன்.
இதை பற்றி உங்களுக்கு எப்படி உங்களுக்கு நினைக்கிறீங்க? இந்த பீரோல் வந்து இந்த பீரோல் பற்றி உங்களுக்கு விழுந்ததுக்கு எப்படி நினைக்கிறீங்க?
நினைக்கிறதுனா நல்ல அபிப்பிராயம் தான். பீரோ விழுந்ததுக்கு இப்போ இன்றைக்கி 24,000 25,000 பீரோ 15,000த்துக்கு குலுக்கலுக்கு வந்திருக்கு. அதனால் சந்தோஷம்தான்.
சந்தோஷப்படுறீங்க. இந்த மாதிரி எல்லாத்துக்கும் நீங்கள் எடுத்து எடுத்து சொல்லி
இதே மாதிரி எல்லாருக்கும் சொல்லி எடுத்து சொல்லி இன்னும் டெவலப் பண்ணணும்.
சரி, நீங்களும் பங்கு பெறணும், இன்னும் இருக்கிறவங்களுக்கும் பங்கு பெறுற மாதிரி இந்த இதை வந்து நீங்கள் எடுத்து சொல்லணும்.
ஆ.
நன்றி.